மகளுக்கு பாதுகாவலனாக மாறிய ஷாருக்கான் இணையத்தில் வேற லெவலுக்கு வைரலாகும் வீடியோ. ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் தனது மகளிடம் எல்லா தந்தைகளும் இறங்கித்தான் போவார்கள் என்பதை பாலிவுட் பாஷா என்று ரசிகர்களால் செல்லமாக அழைக்கப்படும் ஷாருக்கான் மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளார். ஆம், நீதா அம்பானி நடத்தக்கூடிய புகழ்பெற்ற பள்ளியில் ஷாருக்கானின் மகன் ஆப்ராம் படித்து வருகின்றார். இந்த நிகழ்ச்சியில் கரீனா கபூர் கான், சைஃப் அலிகான், ஷாஹித் கபூர், மீரா ராஜ்புத், அமிதாப் பச்சன், ஐஸ்வர்யா ராய் பச்சன் மற்றும் அபிஷேக் பச்சன் பங்கேற்றனர். ஏனெனில் இவர்களது குழந்தைகளும் இங்குதான் படிக்கின்றனர். இப்படி பாலிவுட் பிரபலங்கள் திரண்டு வந்ததால் பள்ளி வளாகமே விழா கோலம் பூண்டிருந்தது. ஏராளமான பத்திரிகையாளர்களும் அவர்களை புகைப்படம் எடுப்பதற்காக காத்து கொண்டிருந்தனர். இந்த கூட்டத்தை சமாளித்து தனது மகளை ஷாருக்கான் பாதுகாப்பாக அழைத்து வந்து காரில் ஏற்றக்கூடிய வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. பள்ளியில் ஷாருக்கானின் மகன் ஆப்ராமும் ஐஸ்வர்யா ராயின் மகள் ஆராதனாவும் பங்கேற்ற கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை காண்பதற்காக ஷாருக்கான் தனது மனைவி கௌரி கான் மற்றும் மகள் சுஹானா கானுடன் பங்கேற்றார். தனது உற்சாகப்படுத்தியும் அவரது நடிப்பை வீடியோ எடுத்தும் ஷாருக்கான் மகிழ்ந்தார். நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்தபோது தனது குடும்பத்தை சுற்றி ஏராளமான பாதுகாவலர்கள் இருந்தாலும் பொறுப்பான தந்தையாக ஷாருக்கான் செய்த செயல் சோசியல் மீடியாவில் trending கில் இடம் பெற்றது. அந்த வீடியோவில் கூட்டத்திற்கு நடுவே முதலில் மனைவி கௌரி கானை பாதுகாப்பாக அழைத்துச் சென்று காரில் அமர வைக்கின்றார். அதன் பின்பு மகள் சுஹானாவின் கைகளை பிடித்து பத்திரமாக அழைத்துச் சென்று காரில் அமர வைக்கின்றார். இந்த வீடியோவை பார்க்கும் பலரும் உலக அளவில் பிரபலமான நடிகராக இருந்தாலும் என் மகளுக்கு எப்போதுமே நான் பாசமுள்ள தந்தைதான் என்பதை ஷாருக்கான் நிரூபித்திருக்கின்றார் என்று பாராட்டி வருகின்றனர் நெட்டிசன்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.